அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக மலையக பெண்மணி ஒருவர் செய்த செயல் வியப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. மக்களுடைய விடுதலைக்காக வீதியிறங்கி களமாடிக் கொண்டிருக்கின்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு ஆதரவாக மலையகத்தைச் சேர்ந்த டயானி என்கின்ற பெண்மணி ஒருவர் செய்த செயல் வியப்பையும் நமக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. கண்டி பகுதிக்குள் அருகாமையில் உள்ள முதியோர் ஆசிரமம் ஒன்றிற்கு உணவுகளை வழங்கி அந்த முதியோருடைய வயிற்று பசியை போக்கி அவர்களுடைய மகிழ்வித்திருக்கின்றார். அர்ச்சுனா மக்களது பசியையும் விடுதலையினுடைய பசியையும் போக்க வந்தவர் என்பதாகவும் எண்ணி வியந்து போன அவர் தனது பணத்தினூடாக அவர்களுக்கு அந்த உணவினை வழங்கி கௌரவித்து இருக்கின்றார். அவர்களது பசியை போக்கி இருக்கின்றார். மக்களது பசியை போக்க வந்த மகான் அர்ச்சுனா ராமநாதன் மக்களால் போற்றப்படுகின்ற ஒருவர் என்கின்ற வகையில் அவரது பன்னரை அடித்து அந்த கட்டவுட்டை அங்கே வைத்து அந்த நிகழ்வை செய்திருக்கின்றார். அவர் மக்களுக்காக நிற்கின்றார், அது பாராட்டுதலுக்குரியது. ஆனால் டிக்டாக் லைவ் ஊடாக நாங்கள் Vanni mainthan ஊடாக டிக்டாக் லைவில் நாங்கள் தொடர்ந்தும் 4 மணி முதல் 6 மணி தியாலங்கள் இந்த அவருக்கு ஆதரவாக சில விடயங்களை பேசி வருகின்றோம். அதை கண்டு வியந்து போன அவர் எமது டிக்டாக் லைவ் ஊடாக அதனை கண்டுகளித்த அவர் எமக்கு ஆதரவாகவும் Vanni mainthan ஆகிய எனது புகைப்படத்தையும் அதில் பிரசுரித்து எம்மையும் கௌரவப்படுத்தி இருக்கின்றார். சற்றும் எதிர்பாராத ஒரு விடயம். இதுவரை எனது வாழ்நாளில் இப்படி ஒரு சம்பவம் எனக்கு இடம்பெற்றதில்லை. இன்னொருவர் தன்னிச்சையாக முன் வந்து இப்படி எங்களது புகைப்படங்களை போட்டு ஒரு டிக்டாக் லைவுக்கு செய்தது எனது வாழ்க்கையில் இதுவரை இடம்பெறவில்லை. உண்மையிலே நினைக்கின்ற பொழுது பெருமையாக இருக்கின்றது. அதை விட இப்படியும் ஒரு உறவுகள் இருக்கிறார்களா என்கின்ற பொழுது கண்கள் கலங்குகின்றன. இந்த பணியை சிறப்புற செய்து முடித்த அந்த அன்பு சோதரி மலையகத்தைச் சேர்ந்த டயானி அவர்களுக்கும் உங்கள் நெஞ்சம் தொட்டு எமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படியும் மனிதர்கள் இருப்பதை எண்ணித்தான் இந்த உலகம் இன்றும் உயிர் வாழ்கிறதோ என்கின்ற விடயத்தினை இது பேச வைக்கின்றது. வார்த்தைகள் நன்றி சொல்ல வார்த்தைகள் இல்லை, உங்களை வாழ்த்துவதற்கும் வார்த்தைகள் போதாது. எங்கிருந்தாலும் உங்களை நாங்களும் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் இணைந்து உங்களை வாழ்த்தி பாராட்டுகின்றோம். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். எங்களை மகிழ்வித்து எமது தேவைகளையும் எமது சேவைகளையும் எண்ணி எம்மை கௌரவித்த உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவாராக என கூறிக்கொண்டு விடைபெறுகின்றோம். தயவு செய்து மக்களை பாருங்கள், இப்படியும் இந்த உலகில் எங்களது உறவுகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஒரு அர்ச்சுனா யார் என்று தெரியாது. எத்தனையோ எதிர் விமர்சனங்கள் எத்தனையோ பேர் பேசுகின்ற பொழுதும் அவரது பனரை அடித்து தனது சொந்த பணத்தில் பல ஆயிரம் ரூபாய்களை செலவு செய்து இதை செய்திருக்கிறார் என்றால் உண்மையில் இங்கும் மனிதம் இருக்கத்தான் செய்கிறது. அர்ச்சுனா ராமநாதன் மீது எவ்வளவு பாசத்தை இந்த பெண்கள் வைத்துள்ளார்கள் என்பதற்கு இந்த ஒரு காணொலி முன்னுதாரணம். மிக்க நன்றி. மீண்டும் ஒரு இனிய பொழுது சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் Vanni mainthan உறவுகளே.